வருடத்திற்கு 2 முறைதான் நாங்கள் புதிதாக துணி எடுத்து தைப்போம். ஒன்று கிறிஸ்மஸ் திருவிழாவுக்கு, இன்னொன்று எங்கள் ஊர் மாதா திருவிழாவுக்கு. இந்த ஆண்டு கிறிஸ்மஸுக்கு மதுரைக்கு சென்று துணிமணி எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தோம். பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு நானும் என் மனைவியும் 10 மணிக்கு வரும் வாய்தா வண்டியில் மதுரைக்கு புறப்பட்டோம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த பேருந்தில் தான் மதுரை கோர்ட்டுக்கு வாய்தாவுக்கு செல்பவர்கள் வழக்கமாக செல்வார்கள். அதனாலேயே அந்த பேருந்துக்கு வாய்தா வண்டி என்று பெயர் வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அதை யாரும் இப்போது மதுரை பேருந்து என்று சொல்வதில்லை என்று தான் சொல்ல வேண்டும். எங்கள் ஊர் பேருந்து நிலையத்தில் அவ்வளவு கூட்டமில்லை. உட்கார்ந்து கொண்டு வசதியாய் பயணித்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். பேருந்துகளில் இருக்கையை பிடித்து உட்கார்ந்து விட்டாலே பெரிய சாதனையாக தான் இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். பயணிக்கும் போதே யார் யாருக்கு எவ்வளவு விலைகளில் என்னென்ன வகையான துணிகள் எடுக்க வேண்டும் என்று பேசி முடிவெடுத்து கொண்டோம் என்று தான் சொல்ல வேண்டும். கையில் 2000 ரூபாய் இருந்தது. எவ்வளவுக்கு எவ்வளவு சிக்கனமாக செலவு செய்ய வேண்டுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும் என்று மனதில் எண்ணி கொண்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். கூடுமான வரையில் ஒரு 500 ரூபாயாவது இதில் மீதி கொண்டு வர வேண்டும் என்று நினைத்து கொண்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படி பார்த்து பார்த்துதான் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. எங்களது பொருளாதார நிலை அப்படி என்றுதான் சொல்ல வேண்டும். நான் ஒருவன் சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நிலை. 3 பிள்ளைகளும் முறையே 3, 2, 1 வகுப்புகளில் வரிசையாக படித்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல வேளையாக 3 பேரும் பையன்களாக பிறந்தார்கள் என்று உள்ளூர மகிழ்ந்தாலும் 3வது பிறந்தவள் பெண்ணாக பிறந்திருக்கலாம் என்ற ஆசை எனக்குள் இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். என் மனைவிக்கு கூட அப்படி ஒரு ஆசை இருக்கிறது. பெண் பிள்ளை என்றால் டிசைன் டிசைனாக ட்ரெஸ் போட்டு அழகு பார்க்கலாம், விதவிதமாக நகை நட்டு போட்டு பார்க்கலாம் என்று அடிக்கடி கூறுவாள் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கெல்லாம் வருமானம் இல்லை என்றாலும் ஆசைக்கு மட்டும் குறைவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு அந்த மாதிரியெல்லாம் எண்ணமில்லை. பெண் பிள்ளை என்றால் எனக்கு பிடிக்கும். பிடிக்கிறதெல்லாம் வாழ்க்கையில் கிடைத்து விடுகிறதா என்ன என்றுதான் சொல்ல வேண்டும். ஆசிரியர் பயிற்சி பெற்று 7-8 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இன்னும் வேலை கிடைக்கவில்லை.
அட்டவணை சாதியில் பிறந்திருந்தாலும் கிறிஸ்தவன் என்ற காரணத்தால் நான் பிற்படுத்தப்பட்ட சாதிக்காரனாக பட்டுவிட்டதால் என்னோடு படித்த அட்டவணை சாதியைச் சேர்ந்த இந்து பையன்கள் வேலையில் சேர்ந்து கை நிறைய சம்பாதிக்கும் போது நான் மட்டும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினால் எங்கள் ஊர் பள்ளியில் நியமிக்கப்பட்டு மாதம் 2000 சம்பளத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என்று தான் சொல்ல வேண்டும். ஓய்வு நேரத்தில் என் மனைவி தீப்பெட்டி ஒட்டுவதால் கிடைக்கும் பணத்தையும் வைத்து கொண்டு எப்படியோ சமாளித்து வருகிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். வருடத்தில் ஒரு முறையாவது இந்த பிள்ளைகளுக்கு நல்ல துணிமணி எடுக்க வேண்டும் என்றுதான் இந்த மதுரை பயணம். மதுரை விளக்குத்தூண் பக்கம் சென்று துணிமணிகளை வாங்கி கொண்டு திருப்தியாக வெளியே வந்தோம் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் நினைத்தபடி 500 ரூபாயை மிச்சம் பிடித்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. 3 பையன்களுக்கும் ரெடிமேட் துணி எடுத்த பிறகு மனைவிக்கு ஒரு சேலை எடுத்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு எதுவும் வாங்கி கொள்ளவில்லை. கையில் பணம் இருக்கவே சாப்பிட்டு விட்டு போகலாம் என்று எண்ணினேன் என்று தான் சொல்ல வேண்டும். மனைவியும் அதற்கு மறுப்பு சொல்லவில்லை. எங்கள் ஊருக்கு நேராக செல்லும் பேருந்து இனி 3 மணிக்கு தான் என்று தான் சொல்ல வேண்டும். இப்பொழுது மணி 1 தான் ஆகியிருந்தது. பக்கத்தில் இருந்த உணவகத்தில் சென்று உணவருந்திவிட்டு வெளியே வரும்போது, சார் சார் பசி எடுக்குது சார், ஒரு 50 பைசா கொடுங்க சார் சார். என் மூத்த மகனை விட கொஞ்சம் பெரியவனா இருப்பான். கிழிந்த சட்டை, கலைந்த முடி, இப்படி வழக்கமாக பிச்சை எடுப்பவர்களின் கோலத்தில் இருந்த ஒரு பையன் எங்கள் பின்னே கெஞ்சியபடி வந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். பாவம் இந்த பையன் படிக்க வேண்டிய வயதில் இப்படி பிச்சை எடுத்துக்கொண்டு அலைகிறானே. இவனுடைய தாய் தகப்பனுக்கும் சரியான வேலை எதுவும் கிடைக்கவில்லையோ என்னவோ. ஒருவேளை தாய் தகப்பனே இல்லையோ என்னவோ. பசிக்குது என்கிறான். சரி, 1 ரூபாய் கொடுத்தேன். அவனுடைய முகத்தில் ஒரு சந்தோஷம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த மாதிரி பையன்களுக்கு எல்லாம் கொடுக்கவே கூடாது தெரியுமா? சின்ன ஜெருசுகளை பிச்சை எடுக்க விட்டுட்டு தாயும் தகப்பனும் இவன் பிச்சை எடுத்துட்டு வர்றதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு உக்காந்து இருக்குதுங்க. இவனுக்கு பிச்சை போட்டால் இவனுக்கும் இதே தொழிலாக போகும். இந்த வயசில் பிச்சை எடுக்கணும்னு இவன் தலையில் எழுதி இருக்குது பாவம். என் மனைவி கோபமாக ஆரம்பித்து பாவமாக முடித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாம், இவன் தலையில் எழுதி இருக்கு. யார் எழுதுறது? எல்லாம் நம்ம எழுதுறது தான். என் கூட படித்தவனெல்லாம் இன்னைக்கு கை நிறைய சம்பளம் வாங்கிக்கிட்டு சொகுசா இருக்கையில் நான் மட்டும் நாய்ப்படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கம்ல. அப்படித்தான் பாவம் இந்த பையன் நல்ல புத்திசாலியான பையனாக இருப்பாம்னு நினைக்கேன்.
அவன் கண்ணை பார்த்தாலே தெரியுது. நம்ம கொடுக்குற இந்த ஒரு ரூபாயை வச்சு என்னத்தை வாங்க முடியும்? ஏதோ இப்படி ஒரு 4 பேர் கொடுத்தா எதனாச்சும் வாங்கி சாப்பிட்டுக்குவான். மனைவியிடம் சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். துணி கடையில் அவ்வளவு ரூபா செலவழித்து துணிமணி எடுத்தமே, மீதி ரூபாய் கூட இருக்குதே. கிறிஸ்மஸ்க்கு நம்ம பிள்ளைங்களுக்கு இவ்வளவு செலவு செய்யும் போது இந்த பையனுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாமே. அட, ஒரு ட்ரெஸ் எடுக்க வேண்டாம், நம்ம நல்லா வகுறு நிறைய சாப்பிட்டுட்டு வரல, அந்த பையன் பாவம் பசிக்குதுன்னு சொன்னப்ப 2 இட்லி எதனாச்சும் வாங்கி கொடுத்துருக்கலாமே, வெறும் ஒத்த ரூபாயை கொடுத்துட்டு வந்துட்டோமே என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாம், இதுவே பெருசு. சில பேர் இது கூட கொடுக்க மாட்டாங்க, கஞ்ச பயலுக. அவ 50 பைசா தான் கேட்டான். நான் 1 ரூபாய் கொடுக்கவும் அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. நானும் பெரிய பணக்காரனா என்ன, ஏதோ என் தகுதிக்கு இம்புட்டு தான் செய்ய முடியும். பள்ளிக்கூடத்தில் பிள்ளைங்க கிட்ட மட்டும் கிறிஸ்மஸ் சமயத்தில் நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு வாய் கிளைய சொல்லிட்டு இப்போ இங்கே ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்ச பிறவும் செய்யாமல் வரமே. அந்த பையனுக்கு ஒரு கால் சட்டை ஒரு மேச்சட்டை எடுத்து கொடுத்துட்டு சாப்பாடும் வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கலாம். சரி, அடுத்த கிறிஸ்மஸ்க்கு கண்டிப்பாக ஒரு கஷ்டப்படுற பையனுக்கு செய்யணும். பேருந்து நிலையம் சென்று சேரும் வரையில் எனக்குள் பலவிதமான யோசனைகள் என்று தான் சொல்ல வேண்டும். பேருந்து நிலையத்தில் போடப்பட்டிருந்த சிமெண்ட் பெஞ்சில் நானும் என் மனைவியும் அமர்ந்து கொண்டோம் என்று தான் சொல்ல வேண்டும். எங்கள் ஊர் பேருந்து வருவதற்கு இன்னும் அதிக நேரம் இருக்குது. அங்கே அமர்ந்தபடி சுற்றிலும் நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போது சற்று தூரத்தில் மக்கள் கூட்டமாக நின்று எதையோ பார்த்து கொண்டிருப்பதை கண்ட நான் அது என்னவென்று பார்ப்பதற்காக எழுந்தேன். உடனே என் மனைவி சொன்னாள், எங்க கிளம்பிட்டீங்க? பஸ்ஸு இப்போ வந்துடும், இங்கே இருந்தால் தான் உட்கார இடம் பிடிக்க முடியும், போயிட்டு சீக்கிரமாக வந்து சேருங்க. அப்படியே இந்த பையங்களுக்கு திங்கிறதுக்கு எதனாச்சும் வாங்கிட்டு வாங்க, போன உடனே வந்து பையத்தான் பார்ப்பானுங்க என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். நேராக பழக்கடைக்கு சென்ற நான் கொஞ்சம் பழம் வாங்கி கொண்டேன். சின்னவனுக்கு பால்கோவா மிகவும் பிடிக்கும் என்பதால் 1/4 கிலோ பால்கோவா வாங்கி கொண்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியே அருகிலிருந்த கடையில் பிஸ்கட் பாக்கெட் 2ம், வெளியே இருந்த கடையில் அப்போதுதான் சூடாக போட்டு கொண்டிருந்த 10 வடைகளும் வாங்கி கொண்டு வந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். நேராக வந்த மனைவியிடம் கொடுத்துவிட்டு வேறு எதுவும் வேண்டுமா என்று கேட்டபோது கொஞ்சம் பூ வாங்கிட்டு வரக்கூடாதா என்றாள். அவள் கேட்காமலேயே வாங்கி கொடுத்திருக்கலாமே.
என்று எண்ணியபடி அருகிலிருந்த பூக்கடையில் பூவை வாங்கி கொடுத்துவிட்டு கூட்டத்தை பார்க்க கிளம்பினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இனி எங்க போறீங்க? அதான் எல்லாம் வாங்கியாச்சே, பஸ்ஸு வந்துட போகுது, இங்கன உட்காருங்க, சொல்ல சொல்ல போறத பாரு என்று என் மனைவி சொல்லி கொண்டிருக்கும் போதே கூட்டத்தை நோக்கி சென்றேன் என்றுதான் சொல்ல வேண்டும். பல ஊர்களிலிருந்தும் வந்த மக்கள் சுற்றி நின்று வேடிக்கை பார்க்க நடுவில் ஒரு பெண் கழுத்தை சுற்றி ஒரு மேளத்தை தொங்கவிட்டு கொண்டு அதை அடித்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் அருகே வாட்டசாட்டமான ஒரு ஆண் அந்த மேள சத்தத்திற்கு ஏற்றபடி ஆடிக்கொண்டே கையில் ஒரு நீண்ட சவுக்கை வைத்து தன் முதுகிலே ஓங்கி ஓங்கி அடித்து கொண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதென்ன பொழப்புன்னு இப்படி போட்டு ரணமாக்கிக்கிட்டு கிடக்காங்க? இந்த ஆளோட உடம்பு நல்லா தானே இருக்குது, எதனாச்சும் வேலை செஞ்சு பொழைக்கலாமே. இவர் சாட்டையை வச்சு கொடூரமாக அடிச்சுக்கிறது மட்டுமல்லாமல் இந்த சின்ன பையனையும் இப்படி போட்டு உசுரை எடுக்காங்களே, ச்சே, இந்த மத்தியான வெயிலில் இப்படி வேர்த்து ஒழுகையில் இப்படி தோலை பிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு பார்க்கவே ரொம்ப கன்றாவியாக இருக்குது. இதை வேற எம்புட்டு பேர் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு மனுஷன் அவனை போட்டு அடித்து காயப்படுத்துறத இம்புட்டு குரூரமாக பார்த்து ரசிக்கிறத நினைக்கையில் என்னமோ மாதிரி இருக்குது. அதுலேயும் அந்த சின்ன பையனை பார்த்தா நெஞ்சே கனத்து போகுது என்று தான் சொல்ல வேண்டும். எனக்குள் மண்டிய பலவித சிந்தனைகளோடு கூட்டத்தில் இருந்தவர்களை ஒரு முறை சுற்றி பார்த்தேன். பலவிதமான முகங்கள், பலவிதமான முகபாவனைகள். கூட்டத்தின் முன்பகுதியில் நின்ற சிறுவனை பார்த்ததும் அவனை அடையாளம் கண்டு கொண்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் என்னிடம் பிச்சை கேட்ட சிறுவன், இவன் இங்கே என்ன செய்கிறான் என்று எண்ணியபடி ஆட்டத்தை விட்டுவிட்டு அவனை பார்த்து கொண்டிருந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அடித்து கொண்டிருந்த அந்த சிறுவனையே அவன் பார்த்து கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் முகம் சஞ்சலப்படுவது போல எனக்கு தோன்றியது. அந்த சிறுவனுக்கும் இவனுக்கும் ஏறக்குறைய ஒரே வயதுதான் இருக்கும். இடையிடையே சிலர் அந்த பெண் அருகே விரித்து வைக்கப்பட்டிருந்த துணியில் சில சில்லறை காசுகளை தூக்கி எறிந்துவிட்டு சென்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அவள் மேளத்தை அடித்து கொண்டே கூட்டத்தை சுற்றி சுற்றி வந்தாள். சிறிது நேரம் சென்ற பின்பு அந்த சிறுவனும் அவனது அப்பாவும் சாட்டையால் அடிப்பதை நிறுத்திவிட்டு கூட்டத்தை சுற்றி வந்து கையேந்தி காசு கேட்டார்கள். சிலர் காசு கொடுத்தார்கள், வேறு சிலர் வெறுமனே கையை வெறித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னிடம் பிச்சை எடுத்த சிறுவன் நேராக உள்ளே சென்றான். சாட்டையால் அடித்து கொண்டிருந்த அந்த சிறுவனிடம் சென்று அவன் கையை பிடித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று அவன் பிச்சை எடுத்து வைத்திருந்த அத்தனை காசையும் அவன் கையில் கொடுத்துவிட்டு கூட்டத்தோடு கூட்டமாக போய்விட்டான். என்னை யாரோ சாட்டையால் அடிப்பது போல இருந்தது என்றாள் என்றான்.